ராமநாதபுரம் நடைபாதை வியாபாரிகளை நகராட்சி நிர்வாகத்தினர் பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாக கூறி அநாகரிகமான முறையில் அந்த எளிய சாமானிய வியாபாரிகளான அந்த மக்களுடைய அந்த வியாபார பொருட்களையும் அவர்களுடைய அனைத்து வித உடைமைகளையும் நாசப்படுத்தி சேதப்படுத்தி அவர்கள் வண்டியில் ஏற்றி அந்த மக்களை மிக பெரும் சோகத்துக்கும் இன்னலுக்கும் உள்ளாக்கியிருக்கிறார்கள். நடைபாதை என்பது நடப்பதற்கு தான், ஒத்துக்கொள்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஏழை எளிய சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதாரத்தை மையங்கொண்டே இந்த மாதிரி பொதுமக்கள் நடக்கக்கூடிய அந்த இடங்களில் அது போன்ற சிறு சிறு வியாபாரங்களை செய்து அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்றாடம் அந்த பொருட்களை விற்பனை செய்யும் பொழுது ஒரு கீரையை விற்பார்கள், வாழைப்பழத்தை விற்பார்கள், இல்லை ஏதாவது ஒரு கத்தரிக்காய் தக்காளி என்கிற ஒரு கூறு கட்டி பத்து ரூபா பத்து ரூபா என்று விற்பார்கள். அதன் மூலம் அந்த மக்களுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா நானூறுரூவா என்கிற ஒரு சொற்ப வருமானம் தான் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த வியாபாரத்தை செய்வதற்கும் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா என்று மீட்டர் வட்டி தண்டல் என்கிற விதத்தில் கடனாக வாங்கி கொண்டு அந்த வியாபாரத்தை செய்வார்கள். அதை நீங்கள் அராஜகத்துடன் அவர் பொருள்களை உடைமைகளை எல்லாம் சேதப்படுத்தி அவரை அபகரித்து அவர்களை மிகப்பெரிய ஒரு வேதனைக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்கிறீர்கள். கோடி கோடியாக கொட்டி இங்கு வியாபாரம் செய்யக்கூடிய பெரு நிறுவனங்கள் பொதுமக்களுடைய அந்த நடைபாதைகளை ஆக்கிரமித்து அங்கு வாகனம் நிறுத்தியிருப்பார்கள். அந்த இடத்தில் நாங்கள் பொதுமக்கள் நடக்க முடியாத ஒரு சூழலுக்கு அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். வெளியவே ஸ்டால் போட்டிருப்பார்கள். அதையெல்லாம் என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இது போன்ற சாமானிய மக்களை ஏன் இந்த மாதிரி கடுமையான விதத்தில் நடவடிக்கை எடுக்கிறீர்கள்? பெரு நிறுவனங்களையும் பெரும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் கைக்கூலியாக இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தினர் அப்பாவி ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் தான் உங்களுக்கு பொதுமக்களை மிகப்பெரிய விதத்தில் பாதிப்பு ஏற்படுத்துகிறதா? இல்லை, இவர்களுக்கு ஒரு மாற்று வழி ஏற்படுத்தி கொடுங்கள். இவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு சரியான விதத்தில் ஒரு மாற்று இடத்தை ஏற்படுத்தி கொடுத்து அதன் பிறகு ஒரு நடவடிக்கை எடுங்கள். போட்டால் ஏன் அவர்களை இந்த விதத்தில் கஷ்டமும் மிகப்பெரிய ஒரு இழப்புகளுக்கு உள்ளாக்கிறீர்கள்? இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. கார்ப்பரேட்டுகளுக்கும் பெருநிறுவனங்களுக்கும் கைக்கூலியாக இருப்பதை விட்டுவிட்டு இது போன்ற சாமானிய மக்களுடைய வயிற்றில் அடிக்கிற வேலையை செய்வதை ஆட்சியாளர்களும் அரசு நிர்வாகத்தினரும் கைவிட வேண்டும். பொதுமக்களுக்கு பாதுகாப்பையும் அவர்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்துக்கும் துணை நிற்கக்கூடிய வேலைகளை தான் ஆட்சியாளர்களும் அரசு நிர்வாகத்தினரும் செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்து செயல்படுங்கள். அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது என்பதை ஒன்று நினைத்து பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து வயிற்றில் அடிச்சுக்கிட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். ஏழைப்பாளைகள் என்றால் உங்களுக்கு என்ன சாதாரணமாகிவிட்டதா? இந்த போக்கை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதை காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக அந்த மக்களுடைய இழப்புகளின் சார்பாக மிக வேதனையுடன் பகிர்ந்து கொள்கிறோம்.